யோ நமஹ. இப்போ ஆன்மீக பயணத்தில் ஈடுபட்டுபவர்கள் அனைவருக்குமே இந்த குலதெய்வம், குலதெய்வ வழிபாடுங்கிற ஒரு முறையை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது. அதை நாம் சற்று விளக்கமாக பார்ப்போம். மாதா பிதா குரு தெய்வம். இங்க குலதெய்வம் வரும்போது முதல்ல குலதெய்வம் மாதா, அப்புறம் அப்பா. நமது முன்னோர்கள் வம்ச வழியினர், ஆதியும் அந்தமும் இல்லாத நமது குடும்பம், அது அருட்பெரும் ஜோதி. நம்முடைய வாழ்க்கை முறைகள் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கெல்லாம் என்ன ஒரு சாட்சி அப்படின்னு எடுத்துட்டேன்னா சூரியன் சந்திரன். குலதெய்வம் தெரியலையே அப்படின்னு தாபப்படுறவங்களுக்கு ரொம்ப சிம்பிள். ஒரு 4 அமாவாசை 4 பௌர்ணமி மாதந்தோறும் நீங்கள் எந்த பகுதியில் இருக்கிறீர்களோ அங்கே உள்ள சிவன் கோவிலில், அங்கே உள்ள பெருமாள் கோவிலில் நீங்கள் தியானித்து வழிபட்டால் யார் மூலமாகவோ உங்களுக்கு உங்களது வம்சத்தார் முன்னோர்களின் அருளினால் உங்களுக்கு குலதெய்வம் தெரியும். மேலும் இந்த குலதெய்வத்தை நாம் வழிபடுவது என்பது 365 நாட்களும் வழிபடலாம். இப்ப தாங்கிறது கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நிகழ்ச்சி, ஒரு விழா அப்படிங்கும்போது முதல்ல என்ன பண்ணுவோம்? குலதெய்வத்தை நினைச்சு ஒரு ரூபா முடிஞ்சு வைப்போம். அந்த விஷயங்கள், அந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடப்பதற்கு குலதெய்வத்தின் பரிபூர்ண ஆசி வேண்டும் என்பதற்காக அமாவாசை என்று குலதெய்வ வழிபாடு செய்யலாம். ஏன்னா குலதெய்வம்ங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்முடைய முன்னோர்கள் சம்பந்தப்பட்டது. சூரியன் சந்திரன் உடைய ஆதிக்கம். சூரியன் சந்திரன்கிறது அப்பா அம்மாவை எடுத்து அப்படி நாம பாவிச்சுக்கணும். டெய்லி சூரியோதயம் இருக்கு, சந்திரோதயம் இருக்கு. அப்போ அந்த அருள் நமக்கு ஆகாயத்தின் வழியாக அந்த திசுக்கள் என்று சொல்வார்கள். நுண்ணா காத்தால சூரியோதய ரஷ்மியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அது மூலியமாக நமக்கு தெரிகிறது. நமக்கு குழந்தைக்கு ஜென்ம நட்சத்திரம் வருது, ஒரு ஆயுஷ ஹோமம் பண்றோம், ஒரு கல்யாணம் பண்றோம், நல்ல காரியங்கள், ஒரு காது குத்தல் அப்படிங்கும் போதெல்லாம் அந்த நாள்ல எல்லாம் நம்முடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருந்ததுன்னா, அந்த கிராமம் ஒரு 15-20 கிலோமீட்டர் இல்லை மேக்சிமம் போனா 25 மைல் வச்சுக்கோங்க, அதுக்குள்ளதான் நம்முடைய வாழ்க்கை முறைகள் எல்லாம் இருந்தது. நம்முடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தாலோ இல்லை படிப்பு சம்பந்தமாவோ தொழில் சம்பந்தமாகவோ எல்லாம் இருக்கும்போது அந்த 50 மைல் சுற்றளவுக்குள்ள இருந்தது. அப்ப என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் ஒரு ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது எல்லாரும் உறவினர்கள்லாம் கூடும் போது அதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நமது குலதெய்வத்தை வழிபட்டு நாம அந்த ஆசியை பெற்று மேற்கொண்டு நல்ல காரியங்களை எல்லாம் தொடங்குவார்கள். தினமும் சூரிய அஸ்தமனம் நமக்கு எப்படி முக்கியமோ, சூரிய உதயம் எப்படி முக்கியமோ, அதை சந்தி வேளை என்று சொல்வார்கள். அப்பொழுது ஆண்கள் கோயில்களுக்கு சென்று வழிபடலாம். பெண்கள் வீட்டில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை நினைத்து, ஒன்னும் பேர் தெரியலையா, அம்மா அவ்வை பாட்டி சொல்லியிருக்கா இல்லையா, அன்னையும் பிதாவும் முன் அறி தெய்வம். இதை விட ஒரு மகா மந்திரம் நீங்க உலகத்துல பார்க்க முடியாது, எந்த மதத்திலையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியாது. தாய் தந்தையர்கள் உயிரோடு இருப்பார்களே ஆனால் அவர்களை சுற்றி வணங்கி அவர்களது ஆசி பெற்றாலே குலதெய்வம் அனுகிரகம் நமக்கு வந்துவிடும். காலப்போக்கில் அவர்கள் நம்மிடமிருந்து பிரிந்து விட்டார்கள், மறைந்து விட்டார்கள் என்றால் அவர்களை நினைத்து நிச்சயமா அப்பா அம்மா பேர் நமக்கு ஞாபகம் இருக்கும், தாத்தா பாட்டி பேரு ஞாபகம் இருக்கும். அதுக்கு முன்னாடி ஞாபகம் இல்லைன்னா அந்த எந்த ஊரில் நீங்கள் வாழ்கிறீர்களோ அந்த இறைவனின் நாமத்தை, அந்த இறைவியின் நாமத்தை, அந்த பெருமாளின் நாமத்தை சொல்லி நீங்கள் குலதெய்வத்தினுடைய ஆசிகளை பெறலாம். மேலும் இந்த குலதெய்வம்ங்கிறது எப்படின்னா, இன்னொருத்தர் போறாளே அந்த அந்த கோயிலுக்கு போயிருக்காங்களே அது அப்படியெல்லாம் எடுத்துக்க கூடாது. ஒண்ணும் இல்லையா, மலையை நினைச்சுக்கோங்க. ஒன்னும் தெரியல நமக்கு, ஒரு மலை உங்களது பகுதியில், நீங்கள் வசிக்கும் பகுதியில் மலையை என்ன மலை, அந்த மலைக்கு ஒரு மலை கடவுள் உண்டு. மலை மலை சார்ந்த இடங்கள் என்று சொல்வார்கள். அதே மாதிரி கடல் கடல் சார்ந்த இடங்கள் என்பார்கள். அங்க பாத்தீங்கன்னா ஒரு ஸ்தலம் இருக்கும். இப்போ கடற்கரைன்னா திருச்செந்தூர், கன்னியாகுமரி பகவதி அம்மன், மலைன்னா ஏழுமலையான், எவ்வளவோ தெய்வங்கள். நாம் குலதெய்வம் நமக்கு தெரியவில்லை என்று துக்கப்படுவதை விட நீங்க எம் எம் சிந்தைகதே காமம் என்பார்கள். எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறார்கள் என்பார்கள். ஏனென்றால் நமது குலதெய்வம் அங்கிங்கெனாதபடி எங்கும் நமக்குள்ளேயே இருக்கிறது. இதை நாம் உணர வேண்டும்.
நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணும்போது குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம் வச்சுக்கோங்க. அது என்ன பண்ணோம்னா நமக்கு பூஸ்ட் பண்ணி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து மேலும் நம்மளை உற்சாகப்படுத்தும். அதை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஆனா நமக்கு முழு நம்பிக்கை வேண்டும். நான் எங்கேயுமே தெரியல, நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சரியா வழிகாட்டலைன்னா, அதான் சொன்னேன் ஆரம்பத்திலேயே, அந்தந்த பிரதேசத்தில் அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரர்கள், அம்மை அம்மன் அம்மை அப்பன் என்று சொல்கிறார்களா, பெருமாள் கோவில் பிரதானமாக இருந்தால் தாயார் பெருமாள் என்று சொல்கிறார்களா, அவர்களை நாம் சரண் அடைந்தோமே ஆனால் அவர்கள் நமக்கு நல்ல மார்க்கத்தை காண்பித்துக் கொடுப்பார்கள். அதில் நாம் பயணப்பட்டு வருகின்ற போது நமக்கு நல்லது எல்லாம், நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கும் போது நம்முடைய அனுபவத்தில் நாமளாகவே தீர்மானம் பண்ணி கொள்ளலாம். ரெண்டாவது, குலதெய்வத்தை நீங்க வழிபடல அப்படின்னு சொன்னா அந்த குலதெய்வம் நம்மளை ஒன்றும் சபிக்காது. நமது மேல் கருணை கொண்டு நம்மளை மேலும் சிரமங்கள் வந்துவிட்டது என்றால் நம்மளை உணரச் செய்து ரியலைஸ் பண்ண வச்சு அருளக்கூடிய சக்தி நமது குலதெய்வத்துக்கு உண்டு. மேலும் சிந்திப்போம்.